முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் மறைவுக்கு கிருஷ்ணகிரி அடுத்த வெண்ணம்பள்ளி அரசு பள்ளியில் பெற்றோர் ஆசிரியர் கழகம் சார்பில் அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்திய தேசத்தின் முன்னாள் பாரத பிரதமரும் பொருளாதார வல்லுநருமான மன்மோகன் சிங் அவர்களின் மறைவையொட்டி நாடு முழுவதும் அவருக்கு மக்கள் அஞ்சலி செலுத்தி வந்தனர். அதன் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி அருகே உள்ள வெண்ணம்பள்ளியில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளியில் பெற்றோர் ஆசிரியர் கழகம் சார்பில் மன்மோகன் சிங் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவரும் காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட துணைத் தலைவருமான பி சி சேகர் தலைமையில் நடைபெற்ற இந்த அஞ்சலி நிகழ்ச்சியில் பள்ளி தலைமை ஆசிரியர் பன்னீர்செல்வம் மற்றும் ஆசிரியர்கள், பள்ளி மாணவ மாணவிகள் பங்கேற்று மன்மோகன் சிங்கின் திருவுருவப் படத்திற்கு மலர் மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். இந்த நிகழ்வின் போது காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட துணைத் தலைவர் பி சி சேகர் பேசுகையில், தலைசிறந்த பொருளாதார வல்லுநருமான இந்திய தேசத்தின் முன்னாள் பாரத பிரதமருமான பொறுப்பேற்று தேசத்தை வளர்ச்சி பாதையில் கொண்டு சென்றவர். சாதாரண சாமானிய குடும்பத்தில் பிறந்து மிக உயர்ந்த நிலைக்கு வந்து நாட்டில் உள்ள அனைவருக்கும் உதாரணமாக திகழ்ந்த மிகச்சிறந்த மனிதநேயர், எளிமையானவர், நவீன இந்தியாவை உருவாக்க ஈடுபட்டவர் மன்மோகன் சிங் அவர்கள். இந்தியாவில் எல்லா உள்ள எல்லா மாணவ மாணவிகளுக்கும் இளைஞர்களுக்கும் எடுத்துக்காட்டாய் திகழ்வார். பொது வாழ்க்கையில் அனைவரும் முன் உதாரணமாய் திகழ்வார் என்றும் தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் செய்தியாளர் மேகராஜ்.